பெருங்கலத்தூரில் ஸ்டிட்ச்கார்ட் நவீன தயலகம் திறப்பு விழா சென்னை பெருங்கலத்தூர் காமராஜர் ஸ்ரீராம் பார்க் அபார்ட்மெண்ட் எதிரே வாடிக்கையாளர்களின் வசதிக்கேற்ப சரி செய்து வசதியான மற்றும் கவர்ச்சிகரமான ஆடைகளை உறுதி செய்வதாக புதிய தையல் பிராண்டான ஸ்டிச் கார்ட் நிறுவனம் உருவாக்கப்பட்டுள்ளது இந்த நவீன பிராண்ட் ஸ்டிச் கார்ட் நிறுவனத்தை நேச்சுரல் சதுன் குழுமத்தின் நிறுவனர் திருமதி வீணா குமரவேல் மற்றும் பிரபல நடிகை ஸ்வேதா சுப்பிரமணியம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்று திறந்து வைத்தனர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நிறுவப்பட்ட ஸ்டிச் கார்ட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றுள்ளது வாடிக்கையாளர் சேவை திட்டமிட்டபடி குறிப்பிட்ட தேதி வழங்குதல் இலவச டோர் டெலிவரி போன்றதால் முக்கியத்துவம் பெற்றது தற்போது பெருங்களத்தூரில் திறக்கப்பட்டுள்ள இந்த புதிய நிறுவனம் மூலம் பெருங்களுத்தூரை சுற்றியுள்ள பத்து கிலோமீட்டர் சுற்றளவில் வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளது பெருங்கலத்தூரில் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் குடியிருப்பு வாசிகளுக்கு சிறந்த தையல் மற்றும் ஆடை சேவைகளை எளிதாக அணுகக்கூடிய வகையில் இந்த கிளை அமைக்கப்பட்டுள்ளது இது தொடர்பாக ஸ்டிச் கார்ட் பிரைவேட் லிமிடெட் இயக்குனர் லாவண்யா சுந்தராஜன் கூறுகையில் இந்த மையம் பெருங்கலத்தூர் தாம்பரம் மற்றும் குரோம்பேட்டை முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பான சேவை அளிப்பதற்காக திறந்துள்ளோம் மேலும் இதன் கிளை சென்னையில் பல்வேறு கிளைகள் தொடங்க உள்ளோம் மேலும் இளம்பெண் தொழில் முனைவோரை எங்களுடன் பிரான்சைஸ் கூட்டாளர்களாக சேர அழைக்கின்றோம் மேலும் தகவல்களுக்கு டபிள்யூ டபிள்யூ டாட் ஸ்டிச் கோ டாட்இன் ஐ பார்வையிடவும் அல்லது செவன் டூ டபுள் ஜீரோ ஒன் சிக்ஸ் எயிட் டூ நைன் ஃபைவ் ஐ தொடர்பு கொள்ளலாம் என்றனர் இந்த நிகழ்வில் உள்ளூர் காவல்துறை அதிகாரிகள் முக்கிய பிரமுகர்கள் குடியிருப்போர் சங்கத்தினர் மற்றும் வாடிக்கையாளர்கள் பங்கேற்றனர் எல்லாருக்கும் வணக்கம் நான் ஸ்வேதா சுப்ரமணியன் இன்னைக்கு லாவண்யா அவங்களோட புதுபடி ஃபிட்ச்கார்ட் வந்துட்டு ஓபன் பண்ணியிருக்காங்க அவங்க ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இது வரைக்கும் வந்து கார்ட்ல வந்துட்டு ரொம்ப ஈஸியாக டெய்லரிங் வந்துட்டு நமக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க அண்ட் எனக்கு இஸ் வெரி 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 நைஸ் ஃப்ரெண்ட் எந்த அவுட்ஃபிட்டாக இருந்தாலும் எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருந்தாலும் நான் கேட்காம எனக்கு அவ்வளோ அழகா ஐ மீன் ஃபிட்டர் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஸோ எனக்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டான ஒரு பர்சன் அண்ட் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் அண்ட் இன்றைக்கி எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கிற மாதிரி அவங்க பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு ஒரு பெஸ்ட் பெட் ப்ளேஸ் டு கம் அண்ட் அவங்களோட என்ன நீடோ அதாவது நம்ம கேட்காம அவங்களே நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க ஸோ ஒரு ட்ரீம் அவுட்ஃபிட்டாக இருந்தாலும் எந்த அவுட்ஃபிட்டாக இருந்தாலும் இஸ் அமேசிங் அண்ட் அவங்களோட இன்னும் நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணோம் இன்னும் நிறைய பேர் ஹாப்பியாக ஸ்டிச் கார்ட்டோட அவுட்ஃபிட் போட்டுட்டு அவங்களோட சந்தோஷத்தை வந்துட்டு எல்லாம் ஹாப்பியாக இருக்கிறோம் ஸோ விஷிங் ஹர் அண்ட் அவங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய சக்ஸஸ் ஸோ ஒரு பிகினிங்லேருந்து இப்போ வரைக்குமே நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க பார்த்துட்ருக்கிறாங்க ஸோ ஷிட் ஸ்பெடிங் ஹாப்பினஸ் அண்ட் ஷிப் ஸ்பெடிங் லவ் அவங்களோட அவுட்ஃபிட் மூலியமாக ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் விஷிங் ஸ்டிச்சிங்னா எனக்கு இவங்க வந்துட்டு ஒரு வருஷமாக எனக்கு தெரியும் ஆனால் அந்த ஒரு வருஷத்தில் பன்னெண்டு மாதமும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் அந்த பாண்ட் இருக்கும் ஸோ அதுதான் சொன்னேன் இல்லைங்களே ஃப்ரெண்ட் ஒரு சிஸ்டர் ஒரு ஒரு ரொம்ப அன்பு தருவாங்க அதனால் எனக்கு அவங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்களும் சரி அவங்க மொத்த ஃபேமிலியும் சரி எனக்கான ஒரு அன்பு கொடுத்துட்டே இருப்பாங்க ஜஸ்ட் ஒரு கால் தான் லைக் என்ன கலர் எனக்கு சூட் ஆகும் என்ன அவுட்ஃபிட் போட்டால் இன்னும் அந்த ஈவெண்ட்டுக்கு அழகு தரும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க என்ன ஒரு கம்ப்ளீட்டாக புரிஞ்சு வச்சு ாங்க ஸோ ஒரு கஸ்டமருக்கு என்ன வேணும்ன்ட்டு ஷில் அப்சர்வ் இட் ஸோ அதுதான் ஒரு ப்ளஸ் ஒரு டிசைனருக்கோ ஒரு ஸ்டைலிஸ்க்கோ ஒரு பொட்டிக் வச்சிருக்கவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு யுஎஸ்டி மாதிரி அண்ட் ஷி ஹேஸ் காட் தட் அண்ட் ஐ ஆம் வெரி லக்கி டு நோ ஹர் பிகாஸ் அதை நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு அவுட்ஃபிட் யோசிச்சிருப்பேன் இந்த கலரில் இந்த காம்பினேஷனில் நல்லா இருக்குமான்னு கேட்பேன் உடனே அமுச்சி விட்ருவாங்க ஸோ இட்ஸ் சூப்பர் டு நோ ஹர் அண்ட் இன்னைக்கு எனக்கு ரொம்ப மனசாவில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் యా హలో ఎవరి వన్ దిస్ ఇస్ లావే ఫ్రం స్టి స్టార్ట్ ఐఎం రియల్లీలి హ్యాపీ టు షేర్ నా థర్డ్ అవుట్లెట్ స్టార్ట్ పనిపెంగూరల్ల జస్ట్ అప్పోసట్టు ఫార్ సక్స్టి త్రీ శ్రీరామ్ అపార్ట్మెంట్కి అప్పోసోమ్ రియల్లీలి హ్యాపీ ప్లీజ్ డూ విజిట్ స్టోర్ ఇది వ ఫుల్ అండ్ ఫుల్ కస్టమైస్డ్ షోరూమ్ అండ్ స్టూడియో ఆల్సో బ్రైడల్ వెస్టర్న్ వేర్ ఇండో వెస్టర్న్ బ్లౌస్ సల్వార్ ఎలా స్టిచ్ పండు ప్లీజ్ డూ విజిట్ స్టోర్ థ్యాంక్ యూ సో మచ్ கஸ்டமர்ஸ் ஆல்மோஸ்ட் நாங்க வேன் ரன் பண்ணும்போது இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க ஸோ இங்க சுத்திமூர்த்தி இருக்க பெருங்கத்தூர் படப்பை இருக்கவங்க இருக்கவங்கெல்லாம் வரலாம் கண்டிப்பா அவங்க தான் இது அது இல்லாம நியூ கஸ்டமர்ஸ் கண்டிப்பா நிறைய பேர் வரணும் எங்க ஃபிட் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பாக்கணும் அவங்க எல்லாரும் சந்தோஷமா ஐ மீன் அவங்க எதிர்பார்க்கற ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி போடணும் பிரைடல் வேர் Western, the western salwar suit, blouse, lehenga, gown, all Good morning. And Lavanya is really good. She sent me a couple of dresses and blouses. Really great. And when they opened the small uh, van shop in the park 63, she asked me to open the shop. I opened and said one day you will open a big shop. The it happened, she will grow more and more and Thank all you. the best Thank and you. really she will do very well. Thank you so much. Each place you will open a shop. Make my word. Thank <laughs> you. Very <Thank laughs> great.